ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய குரங்கு சேட்டையை பண்ண ஒரு நபரை கைது செய்திருக்காங்க. யார் அவர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் விரும்பி மதுபானத்தை குடிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய காட்சிகள் தான் நீங்கள் குடிக்கக்கூடிய மதுபானம். ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை ரெண்டு ஆசிய நாட்டவர்கள், அந்த எந்த நாடு அப்படிங்கிறத சொல்ல விரும்பலை, அந்த நாட்டினர் வந்து காய்ச்சியிருக்காங்க. யார் அவங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு வீட்டு பணிப்பெண்களாக பிலிப்பைன் நாட்டிலிருந்து முதல் பேட்ச் வந்துருச்சு. மிகப்பெரிய அளவில் உற்சாகத்தோடு அவங்க குவைத் வீடுகளில் வேலை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க. விரைவிலேயே நர்சஸும் வந்து வரப்போகிறாங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் குவைத்திகளினுடைய வீடுகளை பிலிப்பைனிகள் அலங்கரிப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதற்கான முன்னோட்டமாக தற்பொழுது இந்த பிலிப்பைன் நாட்டு பெண்களினுடைய ஃபோட்டோக்கள் வந்து பகிரப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் யார் வீட்டிலலாம் பிலிப்பைனி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஹவல்லி ஏரியாவில் இரநூத்தி ஐம்பது கிலோ கோழி, மாடு, ஆட்டுக்கறிகளை குவைத்தினுடைய சுகாதார அமைச்சகம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, ஃப்ரோசன் டைம் முடிய போகிற டயத்தில் அந்த பேக்கிங்கை கிழிச்சிட்டு புதுசாக ஒரு பேக்கிங் பண்ணி அதில் எக்ஸ்பிரி டேட் புதுசாக போட்டு விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. தற்பொழுது அங்கே இருந்த நபர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தில் கறிகளை கடைகளில் வாங்கும் பொழுது எக்ஸ்பைரி டேட்டை புதுசாக பாருங்கள். அதே போல் நல்ல கடைகளில் போய் மட்டுமே கறிகளெல்லாம் வந்து வாங்குங்க. முடிந்த வரைக்கும் லைஃப் ஸ்டாக் வாங்குறதற்கு முயற்சி செய்யுங்க அப்படின்ட்டு சுகாதார அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அகமதி கவர்னரேட்டில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி குரங்கு சேட்டை செய்த ஒரு நபரை கைது செய்திருக்காங்க. அவருடைய வண்டியையும் பறிமுதல் செய்திருக்காங்க. குவைத்தினுடைய பல பகுதியில் இந்த மாதிரியான தவறுகள் முன்னாடி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. குவைத்தினுடைய செக்யூரிட்டி கேம்பெயினுக்கு பிறகு வெகுவாக வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிருந்துச்சு. தற்பொழுது மீண்டும் இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடுவது குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தை வந்து கவலையில் ஏற்படுத்தியிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. யாராக இருந்தாலும் சரி, சட்டத்திற்கு முன்பு சமமாக நடத்தப்படுவாங்க. இந்த மாதிரியான தவறுகள் குவைத்திகளை செய்தாலும் கை கைது செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் பல இடங்களில் போதைப்பொருள் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. தற்பொழுது ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூடி குவைத்தினுடைய பாலைவன பகுதிகளில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோ அளவிற்கு ஹாசிஸ், அதே போல் மிகப்பெரிய நம்பர் ஒன் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருளை வைத்து கேப்டகன் மாத்திரை வடிவில் வந்து போதைப் பொருளை தயாரிச்சிருந்தாங்க. தற்பொழுது மீண்டும் ஒரு வழக்கு பாலைவன பகுதிகளில் நம்முடைய ஆசிய நாட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட நாட்டை குறிப்பிட குவைத் அரசாங்கம் விரும்பலை. அந்த நாட்டவர்கள் ரெண்டு நபர்கள் சேர்ந்து போதை, அதாவது ஆல்கஹால் வந்து தயாரிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே குவைத்தில் விரும்பி மது அருந்தக்கூடிய நண்பர்களுக்கு சமர்ப்பணமாகும். ஏன்னா அவங்க தான் இதை வந்து முக்கியமாக பார்க்கணும். குவைத்தில் இந்த பாட்டிலில் அடைச்சி மதுபானத்தை கொடுக்கக்கூடியவங்க எந்த அளவிற்கு கேடுகட்ட வேலைகளை செய்கிறாங்க, அதில் பூச்சி எல்லாமே வந்து கிடக்குது. இந்த மாதிரியான இதை தான் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் குவைத்தில் இந்த ஆல்கஹாலில் இருந்து தவிர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு நபர்களையும் கைது செய்து தற்பொழுது தடை செய்யப்பட்ட நபர்கள் பட்டியலில் வந்து சேர்த்திருக்காங்க. என்ன தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதே வந்து தெரியல. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.